கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் N B R O தெரிவித்துள்ளது. இந்த மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கையானது இன்று சனிக்கிழமை மாலை முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் தொழுவ, உடுதும்பர, மினிப்பே, மெததும்பர ஆகிய பகுதிகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட, நில்தண்டாஹின்ன, வலப்பனை, ஹங்குரன்கெத்த ஆகிய பகுதிகளுக்குமே மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள ஏனைய மாவட்டங்கள். எச்சரிக்கை நிலை இரண்டு கண்டி மாவட்டம் கங்கவட்ட கோரளை பாதஹேவாஹெட்ட குரணை யட்டினுவர தும்பனை ஹாரிஸ் பத்துவ பூஜா பிட்டிய பஸ் பாகே கோரளை ஹதரலியத்த குண்டசாலை உடுனுவர தெல்தோட்டை பாததும்பர பன்வில் உடபலாத மினிப்பே கங்க இஹல கோரளை குருநாகல் மாவட்டம் ரிதிகம நுவரெலியா மாவட்டம் நுவரெலியா எச்சரிக்கை நிலை ஒன்று பதுளை மாவட்டம் பதுளை ஹப்புத்தளை ஹாலி எல கண்டகடியா பசறை மீக ஹகிவுலா உவ பரணகம வெளிமடை லுணுகல எல்ல பண்டாரவளை சொரணத்தோட்ட ஹல்துமுல்ல மாத்தளை மாவட்டம் நாவுல ரத்தோட்ட அம்பங்கா கோரளை உக்குவெல வில்கமுவ எடவத்த மாத்தளை பல்லேபொல லக்கல பல்லேகம குருநாகல் மாவட்டம் பொல்கஹவெல அளவ்வ மாவத்தகம மல்லவ பிட்டிய நுவரெலியா மாவட்டம் தலவாக்கலை நோர்வூட் அம்பங்கமுவ கோரளை கொத்மலை மேற்கு கொத்மலை கிழக்கு. நாட்டில் நிலவிய பலத்த மழை காரணமாக பேராதனை கெட்டம்பே தியகபனாதொட்ட மற்றும் லேவெல்ல உள்ளிட்ட பாலங்களில் சிக்கியிருந்த குப்பைகள் கடற்படையினரால் அகற்றப்பட்டுள்ளது. கடந்த பதினொன்றாம் திகதி சுழியோடியின் உதவி மற்றும் தொழில்நுட்ப உதவியை வழங்கியது. அதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையின் மூலம் கெட்டம்பேயில் உள்ள தியகபனாதொட்ட மற்றும் லேவெல்ல பாலங்களில் சிக்கியிருந்த மரக்கட்டைகள் மற்றும் மூங்கில் புதர்கள் உள்ளிட்ட குப்பைகளை அகற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் சீரற்ற வானிலையின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க பொது இடங்கள், வீடுகள் மற்றும் குடிநீர் கிணறுகளை சுத்தம் செய்வதற்காக கடற்படையால் ஆரம்பிக்கப்பட்ட விசேட திட்டத்தின் கீழ் இதுவரை கடற்படையின் பங்களிப்புடன் ஆயிரத்து நூற்று பதினொன்று குடிநீர் கிணறுகள், நூற்று எட்டு பொது இடங்கள் மற்றும் எண்பத்து மூன்று வீடுகள் சுத்தம் செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் கடற்படை தொடர்ந்தும் பங்களித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.